இங்கே சில பீடைகள், கழிசடைகள், அற்பர்கள் திருவள்ளுவரை மதசார்புள்ளவராக மாற்ற முயற்சிக்கிறார்கள். திருக்குறளை மதசார்புள்ள நூலாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். இதனை நாம் எப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியும்? இதுதான் திரிபுவாதம் என்று பொருள். உண்மையை, வரலாற்றை திரிப்பது காலம் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது. காலம் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது. காலத்தால் சில கருத்துக்கள் தானே திரிபு நிலையை அடையும். ஒன்றை சொல்ல அடுத்த தலைமுறை அதை எவ்வாறு உள்வாங்கி இருக்கிறதோ அதை திரித்து சொல்ல, அதுவே பிறகு இன்னொரு தலைமுறைக்கு போகிற போது மேலும் அது திரிபு நிலையடைந்து நோக்கம் உள்நோக்கம் எதுவும் இன்றி காலத்தால் திரிபு நிலை அடைவது உண்டு. காலத்தால் திரிபு நிலை அடைவது உண்டு. முன்பெல்லாம் வாய்மொழி வரலாறு தான்.